ஆந்திர மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டம் காக்கிநாடா வருவாய் கோட்டத்திற்கு அமைந்துள்ளது உப்பாடா கடற்கரை. இந்த கடற்கரையில் தங்கம் கிடைப்பதாக பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக குவிந்து தங்கத்தை சல்லடை போட்டு தேடி வருகின்றனர். நாள் ஒன்றுக்கு சிலர் மூவாயிரத்தி ஐநூறு மதிப்புள்ள தங்கத்தை சேகரிப்பதாகவும் கூறப்படுகிறது. தங்கமணி, சிறிய தங்க துண்டுகள் கிடைப்பதோடு சிலருக்கு தங்க நகைகளே கிடைப்பதாக கூறப்படுகிறது. சிலருக்கு நாள் முழுக்க தேடினாலும் எதுவும் கிடைக்காது. இது குறித்து விசாரித்த போது இதற்கு முன்பு ஏற்பட்ட கடல் சீற்றத்தில் வீடுகள், கோவில்கள் அடித்து செல்லப்பட்டன. அதிலிருந்து தங்க நகைகள் உள்ளிட்டவை கடலுக்குள் சென்றுள்ளன. இப்போது புயல் காலங்களில் அலைகளில் மீண்டும் கரைக்கு அடித்து வருவதாக அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் அங்கு வாழ்ந்த மக்கள் புதிதாக கோவில் வீடுகள் கட்டும்போது இந்த கடற்கரையில் வந்து தங்கத்தை புதைத்துவிட்டு பணியை தொடங்குவதாகவும் அங்கு தங்கமே தற்போது மக்கள் கையில் சிக்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. மக்கள் தங்க வேட்டையில் ஈடுபட்டு வரும் நிலையில் உப்பாடா கடற்கரை சுற்றுலா தலமாக மாற்ற ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.